ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் வணக்கம். Welcome to Sangeeth book channel. இன்னைக்கு எங்க ஸ்கூல், அதாவது villupuramத்துல பட்ஸ் அண்ட் பிளாசம்ஸ்ல என்ன செலிப்ரேஷன் போயிட்டு இருக்குன்னு பாக்குறீங்களா? கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேஷன் போயிட்டு இருக்கு. சூப்பரா பண்ணிட்டு இருக்கோம். செம்ம ஹாப்பியா எங்க பசங்க வந்திருக்காங்க. அதனால உங்களையும் எங்களோட கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேஷனுக்கு நான் welcome பண்றேன். ஓகேங்களா? ஹாப்பி கிருஷ்ண ஜெயந்தி. ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம், பார்த்துக்கிட்டே வாங்க. எங்க ஸ்கூல்ல கிருஷ்ணர் இன்னைக்கே வந்துட்டாரு. ஆக்சுவலா 2 நாளைக்கு அப்புறம் தான் நம்ம ஸ்கூல்ல நமக்கு எல்லாம் கிருஷ்ண ஜெயந்தி வருது. ஆனா இன்னைக்கு எங்க ஸ்கூல்ல காலையிலே கிருஷ்ணர் அழகா நடந்து உள்ள வந்திருக்காரு. எங்க ஸ்கூலே செம்ம கலர்ஃபுல்லா இருக்குது. அதே மாதிரி குட்டி குட்டி கிருஷ்ணர், அழகான ராதையும் எங்க ஸ்கூலுக்கு வந்திருக்காங்க. அதே மாதிரி எங்க கிருஷ்ணருக்கு நாங்க என்னெல்லாம் வந்து சூப்பரா வந்து படையல் போட்டிருக்கோம், இலையில என்னெல்லாம் அவருக்கு பிடிச்ச ஸ்வீட்டு, வெண்ணெய், நெய் இதெல்லாமே நாங்க வச்சிருக்கோம். நீங்க வாங்க, அதெல்லாம் பாருங்க. நீங்களும் எங்களோட கிருஷ்ண ஜெயந்தி விழால பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். எங்க ஸ்கூல்ல கிருஷ்ணர் ரொம்ப அழகா அடி மேல அடி எடுத்து வச்சு எங்களோட பூஜையில இன்னைக்கு கலந்துக்கிட்டாரு. சோ நாங்க எல்லாருமே எங்க ஸ்கூல்ல குழந்தைங்க எல்லாருமே செம்ம ஹாப்பியா இருக்கோம். இங்க பாருங்க, இந்த ஸ்டிக் பாத்தீங்கன்னா கோலாட்டத்துக்காக நாங்க ரெடி பண்ணியிருக்கோம். இது என்னன்னு தெரியும் உங்களுக்கு. நாங்க என்ன பண்ண போறோம்னா எங்க குழந்தைங்களோட சேர்ந்து உரி அடிக்க போறோம். இங்க பாருங்க, உரி பானை கட்டியிருக்கோம். தெரியுதுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சூப்பரா ரெடி பண்ணி உரி பானை கட்டியிருக்கோம். ஸோ இதெல்லாம் யார் அடிக்கிறாங்களோ அதுக்குள்ள சாக்லேட்ஸ் இருக்கு. ஸோ குழந்தைங்க ஹாப்பியா அடிக்க போறாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாத்தீங்களா, எங்களோட கிருஷ்ணர் பாருங்க, வெண்ணெய் சாப்பிட்டுட்டு இருக்காரு. ரொம்ப கியூட்டான நீல வண்ண கண்ணன், அழகா உட்கார்ந்து சமத்து குழந்தையா உட்கார்ந்து வெண்ணெய் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. அந்த பக்கத்துல அவரோட ராதையோட சேர்ந்து செம்ம அழகா போஸ் கொடுத்துட்டு இருக்காரு. இதுதான் எங்களோட கிருஷ்ண ஜெயந்திக்கான டெக்கரேஷன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இங்க 5 பானையில அவருக்கு பிடிச்ச பால் வச்சிருக்கோம். ரொம்ப ரொம்ப பிடிச்ச வெண்ணெய், பால், தயிர், அவல், அப்புறம் நெய் வச்சிருக்கோம். சரிங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இங்க ஒரு குட்டி கிருஷ்ணன் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு உங்களுக்கு தெரியுதுங்களா? நம்ம வீட்டுல பொதுவாகவே குழந்தைங்க பாத்தீங்கன்னா கால் கட்டவரல எடுத்து சப்புவாங்க இல்லையா? அதே மாதிரி கால் கட்டவரல வாயில வைக்கிறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. செம்ம அழகான குட்டி கிருஷ்ணர். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எங்களோட என்ன ஸ்வீட்ஸ் எங்களால முடிஞ்சது, அதாவது எங்க குழந்தைங்களோட கான்ட்ரிபியூஷனை ஒவ்வொரு குழந்தைங்க வீட்ல இருந்தும் அவங்க செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வருஷம் நாங்க எல்லாரும் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். அதுல பாத்தீங்கன்னா சக்கரை பொங்கல், அதுக்கப்புறம் கேசரி, பொரி உருண்டை, எள்ளடை. இதை பாருங்க, இது என்ன சொல்வீங்கன்னு தெரியல, பொரி லங்கா உருண்டையாம் அது இதுக்கு வச்சிருக்கோம்.
பொரிகாவு.
அதுக்கப்புறம் எள்ளு மிட்டாய் வச்சிருக்கோம், சாக்லேட்ஸ் வச்சிருக்கோம், முறுக்கு, கிருஷ்ணருக்கு பிடிச்ச சீடை ஐட்டம் வச்சிருக்கோம், அச்சு முறுக்கு, ஃப்ரூட்ஸு, சுண்டல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் குழந்தைங்களுக்கு நாங்கள் எப்போயுமே கொடுக்குற ஹெல்த்தி ஸ்நாக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கடலை மிட்டாய். இது எல்லாமே சேர்ந்து இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி செம்ம அழகா சூப்பராக கலர்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. பாருங்க, எங்களோட குட்டி கிருஷ்ணர் அண்ட் ராதை பார்க்கலாமா? வாங்க, ரொம்ப அழகா கியூட்டா ரெடி ஆயிருக்காங்க. இவங்க பாத்தீங்கன்னா ஆமினா ஜைனப் எவ்வளவு அழகா வந்திருக்காங்க பாருங்க. இவங்க வந்து மாடர்ன் ராதை, அதனால இப்படிதான் இருப்பாங்க. அவங்க பொட்டெல்லாம் வச்சுக்க மாட்டாங்க. ஸோ இவங்க மாடர்னா வந்திருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு பட்டு பாவாடை சட்டையில ரொம்ப கலர்ஃபுல்லா செம்மையா வந்திருக்காங்க எங்க ஆமினா பாப்பா. சூப்பரா இருக்குல்ல? இவங்களுக்கு ஹாய் சொல்லிட்டு இருக்காங்க. ஹாய் சொல்லுங்க. சூப்பர். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எங்களோட குட்டி கிருஷ்ணர் பாருங்க. வாங்க வாங்க வாங்க. குகன் இங்க பாருங்க, எவ்வளவு அழகா கிருஷ்ணர் செம்மையா இருக்காரு பாருங்க. சூப்பரா வச்சிருக்காங்க. ரொம்ப சிம்பிளா ரொம்ப அழகா இருக்கீங்க. ஹாய் சொல்லிடுங்க கிருஷ்ணா. ஹாய், சூப்பர். உட்காந்துக்கோங்க. Very good. அதுக்கப்புறம் இந்த கிருஷ்ணர் பாருங்க, ரொம்ப ரொம்ப எளிமையான கிருஷ்ணர், மகிழ்மித்ரன். ரொம்ப அழகா. ஏன் இதெல்லாம் எடுத்துட்டீங்க? ஏமா சூப்பரா ரெடியாகி வந்திருக்காங்க பாருங்க. ரொம்ப சிம்பிளா வந்திருக்காங்க. ஏன்னா இவங்களுக்கு கச்ச கச்சன்னு போடுறதெல்லாம் பிடிக்கல, அதனால ரொம்ப அழகா வந்திருக்காங்க. ஹாய் சொல்லிடுங்க. ஹாய் ஹாய். சூப்பர். உட்காந்துக்கோங்க உட்காந்துக்கோங்க. அடுத்தது இன்னொரு ராதை பாருங்க, ரொம்ப அழகா கொடெல்லாம் வச்சிருக்காங்க. இடுப்புல வச்சுக்கோங்க. சூப்பரா இருக்காங்க பாருங்க இந்த ராதை. அழகா இருக்காங்களா? ஹாய் சொல்லிடுங்க. இவங்க பேரு பாத்தீங்கன்னா அசிரா பாப்பா. அசிரா அழகா ரெடி ஆகி அவங்க வீட்லயுமே சூப்பரா ரெடி பண்ணி அமைச்சிருக்காங்க. அழகா இருக்காங்க. உட்காந்துக்கோங்க தாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா எங்களோட யாத்து. ஏந்திருங்க யாத்விக் பாருங்க. எங்க புல்லாங்குழல் எங்க கையில காணும்? புல்லாங்குழல் எங்க காணும்? இந்த இருக்கு, இந்தாங்க வச்சுக்கோங்க. அசிரா கொஞ்ச நேரம் வச்சிருக்கட்டும். இங்க பாருங்க, புல்லாங்குழல் வச்சுட்டு அழகா ரெடியா இருக்காரு பாருங்க. இவரோட தலையெல்லாம் பாருங்களேன், செம்ம அழகா ரெடி பண்ணி சூப்பரா வந்திருக்காங்க. அழகா செம்மையா இருக்கீங்க. ஹாய் சொல்லிடுங்க யாத்விக். ஹாய் அங்க சொல்லிடுங்க, போனுக்கு சொல்லுங்க. ஹாய், சூப்பர். உட்காந்துக்கோங்க. லைட் எரியுது. ஏந்திருங்க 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 ஏந்திருங்க. இவங்க பாருங்க, இன்னொரு ராதை ரொம்ப அழகா கியூட்டா ரெடியாகி வந்திருக்காங்க. செம்ம அழகா இருக்காங்க. எங்க ஸ்கூலோட ரக்ஷிதா. ஹாய் சொல்லுங்க. ஹாய் சொல்லிடுங்க. ஹாய் ஹாய், சூப்பர். உட்காந்துக்கோங்க. ரக்ஷிதா. மகிழ்மாறன் ரொம்ப அழகான ஒரு கிருஷ்ணர், செம்ம சூப்பரா வந்திருக்காங்க பாருங்க. புல்லாங்குழல் எல்லாம் வச்சிருக்காரு. ஊது தெரியுமா? இப்படிங்க.
சூப்பர், அழகா வந்திருக்காங்க. ஹாய் சொல்லிடுங்க மகிழ்மாறன். ஹாய். எங்க ஊதுங்க பார்க்கலாம், எப்படி ஊதணும்? ஐ சூப்பர், வெரி குட். ரொம்ப அழகா இருக்காங்க. ரெடி ஆகி நிறைய இருப்பாங்க, ஜுவல்ஸ் எல்லாம் போட்டுட்டு மணி எல்லாம் போட்டுட்டு ரொம்ப அழகா இருக்காங்க. எனக்கு தெரியா? எனக்கு தெரியுங்களா? இது எனக்கு தெரியா? தரீங்களா? ஐ தராங்களாப்பா, சூப்பர். ஹாய் சொல்லிடுங்க, ஹாய் சொல்லிடுங்க. Hi, very good. உட்காந்துக்கோங்க. நெக்ஸ்ட் மாடர்ன் கிருஷ்ணர் பாக்குறீங்களா? இங்க பாருங்க, ஹாயா உட்காந்துருப்பாரு. ஹரிசரண் இவங்க. இங்க பாருங்க, இவங்க ரொம்ப அழகா கோட் மாதிரிலாம் போட்டுட்டு மாடர்ன் கிருஷ்ணரா சூப்பரா ரெடி ஆகி வந்திருக்காங்க. ஹாய் சொல்லுங்க ஹரி. ஹாய் hi, நல்லா இருக்கீங்களா கேளு.
I I
நல்லா இருக்கீங்களா?
B
நல்லா இருக்கீங்களான்னு கேக்குறாங்க. எங்க ஹரிக்கும் நீங்க உங்க விஷஸ் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே சூப்பர், உட்காந்துக்கோங்க. அடுத்தது ரொம்ப ரொம்ப கியூட்டான ஒரு கிருஷ்ணர் பார்த்தீங்களா? இங்க பாருங்க, கிருஷ்ணானாலே அழகுதான், அப்படிதானே? கண்ணன்னாலே ரொம்ப அழகானவர். இவர் பாருங்க, செம்ம அழகா ரெடியாகி வந்திருக்காங்க. இங்க பாருங்க, அங்க பாருங்க, ஹாய் சொல்லிடுங்க. ஹாய். இவங்களோட புல்லாங்குழல் பாருங்க, செம்ம சூப்பரா இருக்கு பாருங்க. சூப்பரா இருக்குல்ல நீ தங்கம்? எப்படி பிடிச்சுக்கோங்க, எப்படி பிடிச்சுக்கோங்க, எப்படி ஊதணும்? ஏய் சூப்பர், ரொம்ப கியூட்டா அழகா. இங்க பாருங்க, ஒட்டியானெல்லாம் போட்டிருக்காரு எங்க கிருஷ்ணர். செம்ம அழகா இருக்கு பாருங்க. கையிடுங்க. இங்க பாருங்க, ஒட்டியானெல்லாம் போட்டிருக்காரு. கையில இந்த இதெல்லாம் கட்டியிருக்காங்க. செம்ம அழகா இருக்காங்க பாருங்க இந்த கிருஷ்ணர்ல. சூப்பர்ல. திரும்பி காட்டுங்க, உங்க மேக்கப் பார்க்கலாம். திரும்புங்க, சுத்துங்க பார்க்கலாம், டேர்ன் பண்ணுங்க. பேரண்ட்ஸ் செம்மையா அழகா எஃபர்ட் போட்டு செம்மையா ரெடி பண்ணி அமைச்சிருக்காங்க. ஹாய் சொல்லுங்க கிருஷ்ணா. ஹாய் ஹாய் சொல்லுங்க. இது எனக்கு தரீங்களா? ஏய் தராங்களா? இவங்களும் தராங்களா? கிருஷ்ணர்லாம் ரொம்ப தாராள மனசோட இருக்காங்க, ரொம்ப அழகா இருக்காங்க எங்க கிருஷ்ணர். உட்காந்துக்கோங்க. அடுத்தது இந்த கிருஷ்ணர் அதை விட தெய்வீகமா இருக்காரு பாருங்க. அப்படியே இவரை பார்த்தாலே அப்படியே செம்மையா இருக்காரு. ஆனா சேடா இருக்காரு அவரு. அவருக்கு இதெல்லாம் செட் ஆகல. அவருக்கு சட்டை போட மாட்டோம், சட்டை தான் போடணுமா அவருக்கு. அதனால அவங்க வீட்டுல சட்டை போடலைங்கிறதுனால அழுதுட்டு இருக்காரு. இந்த புல்லாங்குழல் கூட ரொம்ப அழகா இருக்கு. விடுங்க. ஏய் சூப்பர்ப்பா, ஸ்டிக்கர் கூட பிக்கலப்பா. பிச்சிருவோம் நம்ம. ஓகே, இப்படி வச்சுக்கோங்க. இந்த புல்லாங்குழல் செம்ம அழகா இருக்கு. இங்க பாருங்க, கையில அவர் என்ன வச்சிருக்காரு தெரியுமா? வெண்ணெய் வச்சிருக்காரு. வாவ், இங்க பாருங்க, வெண்ணெயோட வந்து நிக்கிறாரு. ஆ ஆ ஆ சூப்பர், வெண்ணெய் சாப்பிடுறாரு பாருங்க எங்க கிருஷ்ணர். ரொம்ப அழகா செம்ம அழகா ரெடியாகி வந்திருக்காரு. அழுவாதீங்க. அழுவுறீங்களா கிருஷ்ணா? அழுவ மாட்டாங்க, அவங்க சேடா இருக்காங்க. சிரிங்க பார்க்கலாம், சிரிங்க சிரிங்க. ரொம்ப அழகா ரெடி ஆயிட்டு அழக்கூடாதுல்ல, ரொம்ப அழகா இருக்காங்க இந்த கிருஷ்ணர். இவங்க பேரு பாத்தீங்கன்னா பேரரசன்.
இந்த கிருஷ்ணர் பேரு யாஷ் அதர்வா. இப்போ எங்க ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா ராதை வந்து 3 ராதை தான் வந்திருக்காங்க. பட் கிருஷ்ணர் நிறைய வந்திருக்காங்க. ஸோ இந்த வருஷம் கிருஷ்ண ஜெயந்தி ரொம்ப ஹாப்பியா முடிஞ்சிச்சு. அடுத்தது நாங்க என்ன பண்ண போறோம்னா உரி அடிக்க போறோம். உரி அடிக்கிறதையும் நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு சென்ட் பண்றேன். எங்க குழந்தைங்களுக்கும் எங்க ஸ்கூலுக்கும் நீங்க எப்பயும் கொடுத்துட்டு வர சப்போர்ட்டை எப்பயுமே கொடுத்துட்டே இருங்க. ஸோ உங்க எல்லாருக்குமே thank you. எங்க எல்லா குழந்தைங்களுக்கும் உங்களோட பிளெஸிங்ஸ் எப்பயுமே இருக்கணும். எங்களுக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப thank you. Bye.
8、5、6、4、1、7。
Hi.